வணக்கம். Tirupur Homes யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் ஷார்ட்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியுமே வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் அல்லது உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு DTCP டீட்டெயில்ஸுங்க, பிளான் அப்பு டீட்டெயில்ஸ், செங்கல் கட்டடமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். மொத்த வீடியோவில் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் கால் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் ஃபுல் வீடியோவே வாட்ச் பண்ணிடுங்க. வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல கட்டியிருக்கிற வீடை பார்த்தா பார்க்க போகிறோங்க. மொத்தம் இரண்டு வீடு இருக்குது. ரெண்டுமே சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன்ஸ் பாருங்கள். ரெண்டுமே உங்களுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. கலர்ஃபுல்லாக கேட்டுமே உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கிரில் கேட்டு வச்சு உங்களுக்கு ஃபினிஷிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இருபதுக்கு அறுபதுங்க சைஸில் வீட்டோட லேண்டு சைஸ் அமைஞ்சிருக்குதுங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் ஒன்று வீட்டோட லெஃப்ட் சைட் கார்னரில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிக்கோ நல்லா பெரிய போர்ட்டிக்கோவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போர் எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா டீசெண்டான கலர்லேயே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கல் ஃபினிஷிங்கில் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதை சுற்றி உங்களுக்கு கிரானைட் பார்டரும் உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே லிவிங் ஹாலுங்க. லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்குறாங்க. வித் ஃபால் சீலிங் ஒர்க்கோட பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பெரிய அழகே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் தாங்க. ஜன்னல் ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு பெரிய பெரிய ஜன்னலாக வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதனால் வென்டிலேஷன் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். டிவி யூனிட் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கிச்சன் எட்டுக்கு பதினாறுங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. Full and full modular kitchen work பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ், கிரானைட் ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்குதுங்க வீடு சேல்ஸுக்கு.
பிங்க் அண்ட் ஒயிட் கலரில் உங்களுக்கு கபோர்டு இருக்குமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டீரியர் கூட பண்ணி கொடுத்துட்டாங்க. தாராளமாக டைனிங் ஏரியா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹாலுக்குமே பார்த்தீங்கன்னா fall ceiling work, light setting எல்லாமே சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூம் உங்களுக்கு தனியாகவே வந்துடுதுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடிக்கு பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக கொடுத்துக்கிறாங்க. கீழே வந்து ஸ்டோரேஜ், மேலே வந்து பூஜை ரூம் மாதிரி கொடுத்துக்கிறாங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் ஹாலாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம்ங்க. மாஸ்டர் பெட்ரூம் சொல்லி ஆகணும், நல்லா பெரிய பெட்ரூம், எட்டுக்கு இருபத்தி ஒன்றுங்கிற சைஸில் பெரிய சைஸ் பெட்ரூமாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எல்லா பக்கமும் எட்டுக்கு பதினாறு போடுவாங்க. இங்கே உங்களுக்கு எட்டுக்கு இருபத்தொன்னுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க வெஸ்டர்ன் டைப்பில். அதுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசிஸான ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட் லேண்டில் இடம் வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோட்டில் இருக்கக்கூடிய கணக்கம்பாளையத்தில் தான் இருக்குதுங்க. கணக்கம்பாளையம் ரவுண்டானா பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா தாங்க. செங்கல் கட்டடம், DTCP approval, plan approval, bore வசதி எல்லாமே இருக்குதுங்க. இந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. மொத்தம் ரெண்டு வீடு இருக்குது. வடக்கு பார்த்து இன்னும் ரெண்டு வீடு இருக்குது. மொத்தம் நாலு வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தாங்க. பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு காலி இடங்கள், வீடுகள் எதாவது வச்சுருக்கீங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குறதுக்கோ ஸ்க்ரீனில் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.